நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய வீட்டில் இன்னைக்கு பொங்கலை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இன்னைக்கு காலையில் ரசிகர்கள் தலைவரின் வீட்டின் முன்பு எக்கச்சக்கமாக குவிஞ்சிட்டாங்க. ஏன்னா தலைவர் வெளியே வந்து எப்படியும் பொங்கல் வாழ்த்து சொல்லுவாங்க அப்படின்னு ரசிகர்களுக்கு தெரியும். அதனால் ரசிகர்கள் வீட்டின் முன்பு எக்கச்சக்கமாக குவிஞ்சிருந்தாங்க. தலைவரும் வெளியே வந்து ரசிகர்களுக்கும் பொங்கல் வாழ்த்து சொன்னாங்க. அப்புறம் மீடியாவிலையும் பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுப்பட அப்டேட் கூட ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ ஏப்ரலில் வந்து தலைவரோட அந்த 173வது படத்தோட படப்பிடிப்பு துவங்குது அப்படின்னும், இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் தான் அப்படிங்கிறதையும் தலைவர் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த பொங்கல் தினத்தில் தலைவரை பார்த்த சந்தோஷத்தில் தலைவரோட ரசிகர்கள்லாம் மிதந்துட்டுருக்கிற சமயத்தில் இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோ, தலைவர் வீட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ. தலைவரோட மொத்த குடும்பமும் பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் தலைவரை பாருங்களேன், குழந்தை மாதிரி இருக்காங்க. ஸோ தலைவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல். ரொம்பவே ஹாப்பியாக இந்த பொங்கலை வந்து தலைவரோட ஃபேமிலி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேமிலியில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஆரோக்கியமும் எப்போதுமே இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிட்டு எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்களை தலைவரின் ரசிகர்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.